Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அருகே இரண்டு வெவ்வேறு இடங்களில் மின்வேலியில் சிக்கிய நிலையில் இரண்டு கரடிகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜெகதீஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஜெகதீஷ், கோத்தகிரி அருகே மின்வேலியில் சிக்கிய நிலையில் இரண்டு கரடிகள் உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த முழு விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
வணக்கம். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் அடர்ந்த வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் உள்ளன. இந்நிலையில் சமீப காலமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி கோத்தகிரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் கரடிகளின் நடமாட்டம் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கோத்தகிரி அரவேணு அருகே உள்ள அல்லமனை என்ற பகுதியில் அறுந்து விழுந்த மின்கம்பியில் அடிபட்டு 5 வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி ஒன்று பரிதாபமாக மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது. உடனடியாக அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பேரில் அப்பகுதிக்கு வந்த வனத்துறையினர் கரடியின் உடலை கைப்பற்றி முதுமலை கால்நடை உதவி மருத்துவர் ராஜேஷ்குமார் உடற்கூறு ஆய்வு மேற்கொண்டு கரடியின் உடலை லாங்வுட் காப்காட்டு பகுதியில் அதனை தகனம் செய்தனர். இதேபோல் கோத்தகிரி கட்டப்பட்டு வனச்சரகத்திற்குட்பட்ட தீனட்டி பகுதியில் சாலை ஓரத்தில் உள்ள தனியார் எஸ்டேட்டுக்கு சொந்தமான இடத்தில் சோலார் மின்வேலி கம்பியில் கரடி ஒன்று சிக்கி உயிரிழந்தது. தகவல் அறிந்த அப்பகுதிக்கு வந்த வனத்துறையினர் கரடியின் உடலை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த விக்ரம் குமார் என்பவர் சோலார் மின்வேலியில் குப்பெட்டா வாகன பிரேக் கம்பியினை சுருக்கு கம்பியாக வைத்து கரடி சிக்கியுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக அவரை கைது செய்த வனத்துறையினர் கோத்தகிரி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து நீதிமன்ற காவலில் தற்போது அடைத்துள்ளனர். கோத்தகிரி பகுதியில் இரு வெவ்வேறு இடங்களில் 2 கரடிகள் உயிரிழந்தது வனவிலங்கு ஆர்வலர்களை பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.